என்ன குறியீடு காட்டுகிறீர்கள் நீங்கள்? உங்கள் மனதில் இருப்பதையெல்லாம் இப்படிதான் வெளிப்படுத்துவீர்களா? இதில் உங்கள் எண்ணம் இப்படி இப்படி கேவலமான எண்ணம் தான் உங்களுடையது.
எப்படி அடுக்க வேண்டும் என்று ஓடி வந்து காட்டினாள். அது வேண்டாம்.
ஆருயிரே, அதற்காக என்ன வேணாலும் செய்வார். எவ்வளவு ஒரு ஒரு குறியீடாக வந்து அவர் மனதில் இருப்பதை காட்டிவிட்டால் பார் ஆருயிர் என்பவள்.
ஆனால் இந்த சீசன்ல வந்து vjparvathy மாதிரி ஒரு வக்கிரமான கண்டஸ்டண்ட்டை நான் பார்த்ததே இல்லை. ஆல்ரெடி நம்மளோட தர்பீஸ் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களோட அவங்கள்ட்ட பேச முடியல, அவங்கள்ட்ட கரெக்டான ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்க முடியல அப்படின்னா வந்து அவங்களோட சமூகத்தை பற்றி பேசுறது, அவங்கள தரம் தாழ்த்தி பேசுறது, அவங்கள ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலில் வந்து நம்ம தர்பீஸ் ஆல்ரெடி ஈடுபட்டுக்கிட்டு இருந்தால் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை விட ஒரு படி கீழே இறங்கி ஒருத்தவங்கள கேரக்டர் assasinate பண்ணுறாங்க நம்மளோட பாரு அக்கா. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டாஸ்க் ஒன்று நடக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து அந்த டாஸ்க் நடக்கும்பொழுது அந்த செங்கலை வந்து அடுக்கணும். ஸோ இதுதான் வந்து டாஸ்க், அந்த பிரிக்ஸை வந்து அடுக்கணும், அடுக்கி அதை வைக்கணும். ஸோ அதை எப்படி அடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அரோரா சின்க்ளேர் வந்து சொல்லி கொடுப்பாங்க. வந்து இப்படி காமிச்சிட்டு போய் இப்படி இப்படி அடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் செய்ய சொல்லி சொல்லி காமிக்க விரும்பல அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்க போனதுக்கு அப்புறமா இவங்க உடனே அந்த இடத்துல வந்து என்ன குறியீடு அது, ஆக்சுவலாக வந்து நீ நீ பண்ணது என்ன குறியீடு, அது என்ன மாதிரியான கேவலமான குறியீடு, உன் மனசுல இருக்கிற கேவலமான எண்ணங்கள் எல்லாமே வெளியில வருது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி அரோரா சின்க்ளேரை வந்து கேரக்டர் assasinate பண்றாங்க. இது என்ன சொல்றா வராங்கன்னா ஆச்சுங்களா, உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா அரோரா வெளியில எப்படிப்பட்ட பிராண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு இன்ஸ்டாகிராம்ல இருந்தவங்க சில விஷயங்கள் வந்து தப்பா ஒரு மாதிரி ஆபாசமா சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். அதை வெளியில வந்து தப்பா இருக்கிற விஷயத்த மாத்துறதுக்கு வந்திருக்கதான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு தான் அரோரா உள்ள போனாங்க. அதை தான் போன மூணு வாரங்களா பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் நடக்கலை. பட் ஆனால் இந்த வாரம் டே ஒன்னுல இருந்தே அவங்களோட கேம் பிளே அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறது வந்து யாராலுமே மறுக்க முடியாது. VijaySethupathi வீக்கெண்ட்ல போட்டு செம்மையா ரோஸ்ட் பண்ணாரு. ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வாரம் டாஸ்க்லையா இருந்தாலும் சரி, அவங்களோட கருத்துக்களை எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வாய்ஸ் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வாரம் அரோரா வந்து அவங்க பண்ண விஷயத்த பர்ஃபெக்டாக பண்ணாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல எப்படி அரோரா இன்னைக்கு காலையில இருந்தே அவங்க வந்து அந்த ராஜாங்கத்துக்கு மாறி போயிட்டாங்க. இதனால வந்து ஒரு கோல்டு வார் விஜய் பார்வதிக்கு அரோராவுக்கு போயிட்டு இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க பிரிக்ஸ் எப்படி அடுக்கணும்னு சொல்லி சொன்னதை தப்பான ஒரு வகையில வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியில நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, வெளியில பண்ணிட்டு இருந்த கேவலமான விஷயங்கள் எல்லாமே இப்பதான் வெளியில வருது, நீ குறியீடா காமிக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்களை கேரக்டர் assasinate பண்றாங்க. அவங்கள வந்து தப்பானவங்களா வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அந்த இடத்துல விக்கல் விக்ரம் வந்து டென்ஷன் ஆயிட்டான். ஏன்னா வந்து அவங்க எப்படி இதை அடுக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க, எவ்வளவு கேவலமா அவங்க வந்து இறங்கி பேசுறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி விக்ரமே இந்த இடத்துல சொல்லியிருப்பாப்ல. அந்த அளவுக்கு மோசமா ஒருத்தவங்களை கேரக்டர் assasinate பண்ணி இவங்க வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அது எந்த எல்லைக்கு வேணா போய் அடுத்தவங்களை எந்த வேணா பர்சனல் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து மிகச்சி ஒரு ஒரு சரியான உதாரணம் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்வதி தாங்க. ஸோ இதெல்லாம் முடியுது. அதுக்கப்புறமா வந்து அரோரா கேட்குறாங்க, நீங்க எதை வச்சு என்னை அவ்வளோ கேவலமா வந்து என் கேரக்டர் வந்து தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பதில் இல்லை, உங்கள்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, எதிர்நாட்டு போனவங்கள்ட்டலாம் நான் பேச மாட்டேன், அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன். இப்போ பார்வதிக்கு நல்லா கிளியராக தெரியும், நம்ம ஒருத்தவங்கள கேரக்டர் assasinate பண்ணிட்டோம், அவங்கள வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ஏதாவது பேசினோம்னா இது பிரச்சனையாகும், இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா விவாதிக்கப்படும், வீக்கெண்டில் இந்த விஷயம் வரும், அப்போ நம்மளை போட்டு பொழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதிக்கு கிளியராக தெரியுது. சரி ஓகே, அடுத்தவங்கள தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பார்வக்கா சொல்றாங்களே, இவங்களோட கேரக்டர் எப்படி இருந்துச்சு? நம்ம யாரோட கேரக்டரை பத்தி தப்பா பேச போறதில்ல, அது வேற விஷயம். இருந்தாலும் அடுத்தவங்கள கேரக்டர் assasinate, அதாவது அவங்க ஒருவேளை அந்த விஷயத்த பண்ணியிருந்தா நீ கலாய்க்கலாம், கேட்கலாம், ஏதாச்சும் ஒரு உரிமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பண்ணாத அரோராவை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியில நீ இப்படி இருந்த, உன் கேரக்டர் இதுதான், உன் எண்ணம் ஃபுல்லா கெட்டு போன எண்ணம், நீ இப்படிதான் வெளியில இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு பார்வதி எப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னா, டே ஒன்ல இருந்து இது வரைக்கும் பார்வதி வந்து எந்த கிசு கிசுலையும் சிக்காம, யாரு கூடயும் ரொமான்ஸ் பண்ணாம, எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லேயே சிக்காம ரொம்ப யோக்கியமா இருந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இவங்க பண்ணாத செல்ஃப் மிஷனே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அரோராவும் பண்ணாங்க, துஷார் கூட சில விஷயங்கள் பண்ணாங்க, அது ஓகே. பட் ஆனால் அதை விட ஒரு படி மேலே போயிட்டு கமருதீன் கூட உக்காந்து சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேனா, நீ வெளியில வந்து நம்ம சாப்பிடுவோமா, காலையில் பசிக்குமா, ஈவினிங் பசிக்குமா, ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா இப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஆபாசமாக பேசிக்கிட்டு இருந்த ஆள் யார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா வந்து கமருதீன் கூட கால் மேலே கால் போட்டு உட்காந்ததா இருக்கட்டும், கமருதீனோட கேரக்டர் assasinate பண்ணதா இருக்கட்டும், வினோத்தோட கேரக்டர் assasinate பண்ணதா இருக்கட்டும், இப்போ கையில் சிக்கினது அரோரா. அரோரா வந்து தப்பா வெளியில ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க. அவங்க தப்போ சரியவங்க, அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டு அரோரா. பட் ஆனால் ஒரு தளத்துக்கு வந்திருக்காங்க, அவங்கள இப்படி பிராண்ட் பண்ணி முழுக்க முழுக்க அவங்களோட சோழியை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதுலாம் என்ன விதமான கேவலமான ஒரு கேம் பிளே. சரி ஓகே, அதை சொல்ற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்கணும்னா இந்த இடத்துல பார்வதி அவ்வளோ யோக்கியமானவர்களா இப்படியெல்லாம் கேட்க தோணுது நமக்கு. இவங்க இப்படி வந்து உங்களை கேரக்டர் assasinate பண்ணும்போது நமக்கு இதெல்லாம் கேட்க தோணுது. அதனால தான் அரோராவே போயிட்டு நேராக போயிட்டு காரி துப்பாத குறையா முதல்ல நீ என்கிட்ட சொல்லு, என்கிட்ட பேசு, முதல்ல என்ன நீ சொல்ல வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பேச விருப்பம் இல்லை, எனக்கு வந்து சொல்ல விருப்பம் இல்லை, நான் எதுக்கு இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. பட் ஆனால் உண்மை என்னன்னா, இவங்க வந்து அந்த இடத்துல பேசினா வெளியில் தப்பா வந்து ஆயிடும், பெருசா விவாதிக்கப்படும் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி சொல்றாங்க. அதுக்கு அரோரா தரமான ஒரு செருப்படி ஒன்று கொடுத்தாங்க. செருப்படி தான் செருப்படி, அதாவது பேச வாங்கிட்ட பாயிண்ட் இல்லை, அதனால தான் நீ வந்து உளறிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா பார்வதி காரி துப்பி விட்டார்கள். ஸோ இது வந்து அரோரா இந்த வாரம் அவங்க கிட்ட கொடுத்த டாஸ்க்கை மிக சிறப்பாக செஞ்சாங்க. வழக்கம் போல நம்ம பார்வதி அடுத்தவர்களை மட்டப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்கள வந்து எந்த அளவுக்கு கொச்சையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்னென்னமோ பண்ணி ட்ரை பண்ணி அரோராவை ஒரு வேளை செய்திருந்தால் கூட தவறு தான், பட் ஆனால் செய்யாத ஒரு அரோராவை இப்படி சொல்றது வந்து மிகவும் மிகவும் தவறான ஒரு விஷயம். பார்வதியை வீக்கெண்டில் VijaySethupathi கண்டிப்பாக இதை அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல, ஆல்ரெடி கமருதீனுக்கு கேரக்டர் அசாசின் நடந்துச்சு, இப்போ வந்து அரோராவுக்கு நடக்குது. இன்னும் எத்தனை பேரை வந்து இந்த மாதிரி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ண பாரு. ஆல்ரெடி viyana கானா வினோத்தை அப்படிதான் சொல்லிட்டு தெரியுறாங்க. அவர் வந்து இருக்கிற இடத்துல எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு ஓடுறாங்க. இந்த சைடு இவங்க ஒருத்தவங்க வந்து கேரக்டர் அசஸ், இது என்ன பொழப்பு இது? அந்த அளவுக்கு நீங்களாம் என்ன யோக்கியமானவர்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும்ல. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது வந்து அரோராவுக்கும் தர்பீஸுக்கும் நடந்த பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதனோட ஒரு நீட்சி தான் இது. தர்பீஸ் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டார் அரோகிட்ட, ஏன்னு சொல்லலாம், நீ உன் மூடிட்டு உன் வேலையை பாருன்னு சொல்லி சொல்லலாம். கேரக்டர்ல இருந்துக்கிட்டு டாஸ்க்ல இருந்துக்கிட்டு அந்த டாஸ்க்ல வந்து இளவரசியை வந்து ஒரு அமைச்சர் வந்து அப்படி சொல்லலாமா? அதை தான் கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து இவங்க ஜால்ரா அடிச்சிருப்பாங்க பார்வதி. ஏன் பார்வதி ஜால்ரா அடிக்கிறாங்க தெரியுமா? நேத்தியே வாட்டர் பிளான்ட்டை சொல்லியிருப்பாங்க, இந்த பிரச்சனை திரும்ப வரும், அந்த பிரச்சனை வரும்போது நான் உனக்கு சப்போர்ட்டாக பண்றேன், சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதை மனதில் வைத்துக்கொண்டு முழுக்க முழுக்க தர்பீஸுக்கு சொம்பு தூக்குவதனால் ஏற்பட்ட பிரச்சனையின் வெளிப்பாடு தான் இந்த அரோரா வர்சஸ் பார்வதி. இது மட்டும் இல்லைங்க, சாண்ட்ரா கிட்ட இப்போ செருப்படி வாங்கியிருக்காங்க. அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறது வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் ஏவி.